இயேசுக்கே புகழ். அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று ரோமையர் பதிமூணு ஒண்ணுல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நம்மை ஆளக்கூடிய அதிகாரிகளுக்கு. அதே தேவன் நமக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. லூக்காஸ் எழுதிய நற்செய்தி பத்து பத்தொன்பதுல பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவனுடைய வல்லமை அனைத்தையும் வெல்லவும் நான் உனக்கு அதிகாரம் தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது உனக்கு தீங்கிழைக்காது அப்படின்னு இருக்காரு. அப்போ நம்ம அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும் நம்ம வாழ்க்கையில. மனைவி ஆனாலும் கணவனானாலும் பெற்றோர் ஆனாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தணும். இப்போ நம்ம நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கிட்ட நம்ம ஓட்டு மட்டும் போடுறதா நம்ம பொறுப்பு. அதுக்கப்புறம் அவங்க என்னென்னமோ டெசிஷன் எடுத்து என்னெல்லாமோ பண்றாங்க. எதை வைத்து பண்றாங்க? அவனுடைய அதிகாரத்தை வைத்து. அப்போ உங்களது அதிகாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இதை குறித்து நம்ம தியானிக்கலாம் வாங்க. இதை துர்ப்பிரயோகம் பண்ணவர் யாருன்னா சாமுவேல் ஐயா. சாமுவேல் அதிகாரம் இருபத்தி நாலு பதினாலுல பாருங்க. தாவீது ஐயாவை போய் தேடிக்கிட்டே அலைவார் சவுல் ராஜா. அவருக்கு வந்து தாவீது ஐயாவை புகழ்ந்தது பிடிக்கல. அதுக்காக அவரை போய் தேடி தேடி அவரை கொல்லணும் அப்படின்லாம் நினைப்பாரு. எத்தனை பேரை கூட்டு போறாரு பாருங்க. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு ரெண்டுல மூவாயிரம் பேரோட போறாரு ஒரு ராஜா, ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு. அப்ப தாவீதையா சொல்றாரு, ஏன்னா ஒரு தெள்ளு பூச்சி ஐயா, நான் ஒரு செத்த நாய், என்னையா பிடிக்க வந்தீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கணவனை குறித்து மனைவி கிட்டையும் மனைவியை குறித்து கணவன்கிட்டையும் தேவன் கேட்பார். ஆதி ஆகமத்துல ஆதாம் ஏவாளுடைய சொன்னபடி கேட்ட அந்த பழத்தை புசிச்சதை ஆண்டவர் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லுவார். மனைவி பேச்சை கேட்டு நீ தப்பு பண்ண அப்படின்னு சொல்லுவார். அதுல நல்லா கரெக்டாக கோடிட்டு காட்டுவார். அதே பாருங்க, புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலர் பணி ஐந்து ஒன்பதுல பாருங்க, அந்த பேதுரு வந்து அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதித்ததற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? உன் புருஷன் பேச்சை கேட்டு நீ வந்து ஏன் தப்பா பண்ண? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினுடைய காலடிகளின் சத்தம் கேட்குது, அவங்க வந்து உன்னையும் அடக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் உயிரை விட்டுறாங்க, இறந்து போயிடுறாங்க. அந்த இன்சிடெண்ட் உங்களுக்கு தெரியும். இன்னும் பாருங்க, கணவனை தூண்டி விட்டு பாவம் செய்ய வச்சவங்க அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுல பைபிள்ல ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. ஒன்று அரசராகமம் ராஜாக்கள் புஸ்தகம் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்துல ஆண்டவர் சொல்ல பாருங்க, ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்று போட்ட ஆகாபை போல கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. அப்படி ஒரு கெட்டவன் அவன் இருந்திருக்கான். அவனோட மனைவி இசபேல் அவனை தூண்டி விட்டாள். அவ வந்து தூண்டி விட்டுருக்கா பாருங்க, தப்பு செய்யறதுக்காக. அதையும் வந்து அதுல வந்து அப்போ வந்து சில நிறைய மனைவிமார் அப்படிதான் இருக்காங்க. சில கணவன்மார் என்ன பண்றாங்க, மனைவியை தூண்டி விடுறாங்க. சில க வீட்டில் நல்லா கத்துங்க, நல்லா பிரச்சனை பண்ணுங்க, குடும்ப உறவை உடச்சிருங்க இப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை மூட்டி மூட்டி விடுறது, இதெல்லாமே பாவம் தான். இதை தான் ஆண்டவர் வந்து அருமையாக சொல்றாரு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும், ரொம்ப கண்ட்ரோலை இழந்து விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம பெற்றோருக்கு வருவோம். பெற்றோர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி மூணுல பாருங்க, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? இவையனைத்து மக்களிடமிருந்தும் உங்கள் தீய நடவடிக்கைகளை பற்றி நான் கேள்விப்படுகிறேனே. யார் சொல்றா? ஏலி குரு தான் பிள்ளைங்க கிட்ட போய் ப்ளீஸ் பண்ணி கேட்குறாரு. இப்போ பிள்ளை சைல்டு சென்டர் வேர்ல்டு, குழந்தைங்களை ஆராதிக்கிறாங்க, கடவுளை போல் ஆக்குறாங்க. பிள்ளைங்க கெட்டு குட்டிச்சவரா போகிறதுக்கு என்னம்மா எப்படிம்மா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி சொல்கிறாங்க, என் பிள்ளை ரூமுக்கே நான் பெர்மிஷன் கேட்டு கதவை தட்டிட்டு தான் போகணும். எனக்கு வேதனையாக இருந்தது இதை கேட்கும்போது. இந்த சூழ்நிலை மாறணும். நம்ம கண்டிக்கப்பட்டதுனால தான் இப்போ வந்து தேவன் கொடுக்கிற சிருஷ்டிப்புக்காகவும் தேவன் கொடுக்கிற சின்ன சின்ன தண்டனைகளை ஏற்றுக்கொண்டு நம்மளால் ஓட முடியுது. இந்த உலகத்தில் இவ்வளோ தூரம் நம்மளால் வாழ முடியுது. நம்ம குழந்தைங்க நம்ம இல்லாமல் இண்டிவிஜுவலாக வாழ முடியுமா? இந்த தீமை நிறைந்த உலகத்தில் நல்லவர்களாக இருப்பாங்களா? இந்த உலகத்தின் ஓட்டம் நிரந்தரமானதா? யோசிக்கணும். இதைத்தான் தேவன் இங்கே வலியுறுத்துறாரு. பிள்ளைங்க கிட்ட கெஞ்சாதீங்க, கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிங்க. குழந்தையா இருக்கும்போது மண்டையை பிடிச்சி இழுக்குது, அடிக்குது, அதை ரசிக்கிறாங்க இப்போ பேரண்ட்ஸு. பொது வெளியில மூஞ்சுக்கு மூஞ்சி அடிக்கிறது சின்ன தப்பு தான் அப்படின்னு அதை நீங்க தட்டி விட்டுட்டீங்கன்னா பின்னால் அதை பிடிக்கவே முடியாது. சின்னதா இருக்கும்போதே கண்டிக்கணும். அவர் வந்து பாருங்க, செல்லங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. பிள்ளைகளே வேண்டாம் பிள்ளைகளே. அங்க உள்ள மக்களெல்லாம் சொல்றாங்க, உன் பிள்ளைங்க இவ்வளோ அராஜகம் பண்றாங்கப்பா, அட்டூழியம் பண்றாங்கப்பா குருவே அப்படின்னு சொல்லும்போது வேண்டாம் பிள்ளைகளே. நம்ம அப்படின்னு சொன்னோம், செல்லம் வேண்டாம்ப்பா, நீ அப்படி பண்ணாத பண்ணாத, சே நோ டு தெம். அப்போ வந்து வேணும்னா வேண்டான்னா வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப விசுவாசியான ஒரு ஒரு அக்கா உண்டு. அவங்க வந்து வெளிநாட்டில் பிள்ளை வளர்க்குறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து எதுக்குமா இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க? நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்யக்கூடாது, அவ்வளோதான். This no more answer for that. அதுக்கு நீ ஆன்சர் தேடாத. அப்போ எவ்வளோ எப்படி வளர்க்குறாங்கன்னு பாருங்க. இல்லை இப்போ உள்ள வேர்ல்டு அப்படி. காரணம் சாக்கு போக்கு சொல்லாதீங்க. அல்லாட்டி இவர்களை போல தான் நம்மளும் ஒரு நாள் இருப்போம். அடுத்த பாருங்க, சாமுவேல் ஐயாட்ட வந்து ஆண்டவர் சொல்றாரு தரிசனமாய் எப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. அந்த ஒன்று சாமுவேல் மூணு பதிமூணுல சொல்றாரு பாருங்க, உன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டிற்கு நீங்காத தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். யாரை குறித்து தண்டனை தீர்ப்பு கொடுத்தாரு? அந்த பிள்ளைங்க தப்பு பண்ணக்காகவா? அந்த தப்பை தட்டி கேட்காத ஏலி குருவுக்காக தான் அந்த தண்டனை. நல்லா கவனிங்க பெற்றோர்களே, நீங்க தான் கவனிக்கணும். உங்க பிள்ளைகளை கண்டிக்கலைன்னா அதற்கான தண்டனை தான் உங்க தலைமுறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து அருமையா சொல்றாரு பாருங்க. ஒன்று சாமுவேல் மூன்று பதினெட்டு பாருங்க. அப்போ வந்து அவர் அங்க சொல்றாரு, நடந்தது எல்லாத்தையும் வந்து சாமுவேலையா சொல்லிடுறாங்க. இப்படி இப்படி ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்க பிள்ளைகளை அழிச்சு போட்டுறேன்னு சொல்றாரு. அப்பமாவது இந்த ஏலி குரு தேவன் காலில் போய் விழுந்தாரா? ஐயா என் பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டியா மன்னிச்சிருக்கியான்னு சொன்னாரா? சொல்லல. அப்பம் போய் சொல்றாரு, ஆண்டவர் தனக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும், அவர் பார்வையில எது நல்லது செய்யட்டுமோ அதை செய்யட்டும்.
இங்க பாருங்க, நல்லா ஒவ்வொரு நம்மளுக்கு வந்து தேவன் வந்து எல்லாத்தையும் வந்து இங்க பொக்கிஷம், இந்த பைபிள் ஒரு பொக்கிஷம், எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. யோபுடைய புதல்வர்களை குறித்து அவர் வந்து தன்னுடைய புதல்வர்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்க கூடாதுன்னு தகன பலி ஒப்பு கொடுக்கிறாரு. யோபு சொல்றாரு, ஆண்டவர் தந்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், மீண்டும் தருவார் விசுவசிக்கிறாரு. ஏன் தான் பிள்ளைய கரெக்டா பண்ணியிருக்கேன், என்னையே அவர் எடுத்துக்கிட்டாலும் நான் கர்த்தர்கிட்ட போவேன், தேவன்கிட்ட போவேன்னு ஒரு விசுவசிச்சார். ஆனா அதே பாருங்க, எசேக்கியா ராஜா கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் வீட்டை ஒழுங்குபடுத்து. அப்பனா என்ன காரணம்? அவர் ஒழுங்குபடுத்தலை அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, தாவீதையா பாருங்க, இதயத்துக்கு ஏற்றவன் சொன்னாரு. ஆண்டவரை எப்ப பார்த்தாலும் பாடினார். நீங்க படிக்கிற எல்லா சங்கீதங்களும் அவர் எழுதுனதுதான். ஆனா தன்னுடைய சொந்த மகன் அப்சலோம் தேடுறான், வரட்டுறான். அம்னோன்னு பாருங்க அவன் வாழ்க்கைய, அவர் எங்கேயுமே கண்ட்ரோலை எடுக்கவே இல்லை. பிள்ளைங்களை கண்டிக்கலை, சின்ன பிள்ளையில அவரை கண்டிக்கலை, தட்டி கேட்கல. அதனால அவங்களையே அவங்கள துரத்திட்டு போற மாதிரி இருந்தது சூழ்நிலை. அதனால நம்ம என்ன செய்யணும்? தட்டி கேட்கணும். அடுத்தது முதலாவது நம்ம அதிகாரத்தை எங்க எடுக்கணும்? பேரண்ட்ஸு, கணவனோ மனைவியோ தப்புன்னு சொல்ற இடத்துல கண்டிப்பா நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் இங்க வலியுறுத்துறார். அடுத்ததா காரியம் வந்து உங்களுடைய கேரக்டர்ஸ், அதாவது உங்களுக்குள்ள எழும்புகிற அதாவது என்ன சொல்ற இச்சை, அதை நமக்குள்ள வரக்கூடிய உணர்வுகளை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு பாருங்க, நீதி தலைவர்கள் பதினாறு ஒண்ணுல பாருங்க, சிம்சோன் காசாவுக்கு சென்றான், அவர் அங்கே ஒரு விலைமாதை கண்டு அவளிடம் சென்றான். ஒரு ஆஹ் ஒரு ப்ராஸ்டிடியூட்டோட அவர் போயிட்டார், காசாக்கு போறார். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிற டைமே நீங்க பாவத்தோட பிணைக்கப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த டைம் வந்து பெருமையா சொல்லியிருப்பாரு சிம்சோன் ஐயா. யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, நான் போனேன் காசாக்கு போனேன், உங்களுக்கு தெரியுமா கதை? ஆனா அதே அதிகாரத்துல இருபது வசனம் கழிச்சு வருது பாருங்க, இருபத்தோராவது வசனத்துல, பெலிஸ்தியர் அவரை பிடித்து அவர் கண்களை தோண்டி எடுத்து அவரை காசாவுக்கு கொண்டு சென்றார்கள். உங்க பிள்ளைகளை உங்கள் அதிகாரத்திற்கு கீழ் வையுங்கள், உங்கள் உணர்வுகளை உங்கள் எண்ணங்களை உங்கள் அதிகாரத்தின் கீழ் வையுங்கள். நீங்க இஷ்டப்பட்டபடி காசாக்கு எப்படி சிம்சோனையா போனாரோ அது மாதிரி போனீங்கன்னா உங்க சிந்தனைகளை, உங்கள் எண்ண ஓட்டங்களை, உங்கள் உணர்வுகளை இஷ்டப்படிக்கு நீங்க அலைய விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க நினைச்சபடி உங்க அங்க போக முடியாது, வேற யாரோ உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போவாங்க. இப்போ அநேகம் பேர் என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல எல்லாம் பேரண்ட்ஸ் அடிக்காம டீச்சர்ஸ்ட்ட கொடுப்பாங்க, நல்லா அடிங்க என் பிள்ளைய வந்து கண்ணை கையதையும் விட்டுட்டு நல்லா அடிச்சு திருத்துங்க. இப்போ லைட்டா திட்டுனா டீச்சர்ஸ்க்கு மேல வந்து வழக்கு போடுறாங்க. இப்போ கடைசியில எங்க ஆகுது, தறிக்கெட்ட பிள்ளைங்க அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்படுது, போலீஸ் தண்டிக்கிறாங்க. அந்த காசாக்கு போன அப்பவுமே தான் உணர்வுகளை அடக்கி என்னை ஒரு நீதி தலைவராக ஏற்படுத்தி வச்சிருக்காரே தேவன், இருபது ஆண்டு ஒரு நீதி தலைவராக ஒரு இடத்துல நான் இருக்கிறேனே, ஐயோ நான் தொடர்ந்து தப்பு பண்றேனே, நான் தப்புன்னு அவர் எண்ணங்கள்ல வரக்கூடிய அந்த இச்சைகளை அவர் அடக்கி இருந்தா அவரே விரும்பாம அவர் கை காலை கண்ணையெல்லாம் நோண்டி அவரை வந்து காசாக்கு இழுத்துட்டு போனாங்க. உங்கள் உணர்வுகளை அடக்குங்கள். உங்களுக்கு உங் உங்கள் தேவனுக்கு விரோதமாக உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய உணர்வுகள் எந்த பாவமா இருந்தாலும், ஒரு சிகரெட்டு தானே, ஒரு நாள் குடி தானே, வேண்டாம். நோனா no, you have to say no to sin. Sin எந்த பாவமா இருந்தாலும் நோ சொல்லுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன், ஆமேன், ஆமேன்.